சிவபெருமான் உமையம்மைக்கு வேதத்தின் உட்பொருளை விவரித்துக் கொண்டிருந்தார். இறைவனாரின் பாடத்தை கவனிக்காமல் விநாயகரையும் முருகனையும் கொஞ்சிக் கொண்டு உமையம்மை கவனக்குறைவாக இருந்தார். இதனை அறிந்ததும் சிவபெருமான் கோபம் கொண்டு உமையம்மையை நான் சொல்லிக் கொண்டிருக்கும் வேதத்தினை தெரிந்து கொள்ள ஆர்வமின்றி கவனக்குறைவாக இருந்ததால் நீ படிப்பறிவு இல்லாத மீனவ பெண்ணாக மாற சாபமிட்டார். இதனை கேட்டதும், ஐயனே, தாங்கள் என்னுடைய பிழையை பொருந்தருளுங்கள், சாபத்திலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டினாள். இறைவனாரும் என்னுடைய பக்தனான பரதவன் என்னும் மீனவ தலைவனின் விருப்பத்தை நிறைவேற்ற இத்திருவிளையாடலை நிகழ்த்தினோம். இறுதியில் உன்னை வந்து யாம் திருமணம் செய்து கொள்வோம், அஞ்ச வேண்டாம் என்று திருவாய் மலர்ந்தருளினார். இதனை பார்த்த முருகர் கோபம் கொண்டு, உங்களது மாயையின் காரணத்தினால்தான் அன்னை கவனக்குறைவாயிருந்தாள், இதற்கா சாபம் கொடுப்பீர்கள் என்று வெகுண்டு தந்தை கையில் இருந்த வேத புத்தகத்தை கிழித்தார். முருகனின் செயலைக் கண்ட சிவபெருமான் வேத புத்தகத்தை கிழித்ததினால் ஊமையாய் பிறப்பாய் என்று சாபமிட்டார். முருகனும் தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு சாப விமோசனம் கேட்டார். எப்போது போற்றுதற்குரிய சிறந்த தமிழ் பாடல்களை எப்போது கேட்டு கண்ணீர் வடிக்கின்றாயோ அப்போது உன் சாபம் நீங்கி எம்மிடம் வருவாய் என்றார். விநாயகர் ஓடி வந்து சாத்திர புஸ்தகங்கள் அனைத்தையும் துதிக்கையால் தூக்கி கடலில் எறிந்து விட்டார். சிவன் சினமுற்று விநாயகருக்கு சாபம் கொடுக்கும் நேரம் நந்தி குறுக்கே வர. இந்த கதையை தொடர்ச்சியாக கேட்க மற்றும் சொக்கநாதர் வரலாறு அறிந்து கொள்ள கீழே உள்ள பிளே பட்டனை அழுத்தவும்.